வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பணப்பற்றாக்குறையால் சிரமப்படுகிறீர்களா? உங்கள் வீட்டில் செல்வம் தங்கவில்லையா? அல்லது உங்கள் தொழிலில் திரும்ப திரும்ப இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? பல முயற்சிகளுக்குப் பிறகும் வெற்றி என்பது எட்டாக்கனியாகவே இருக்கிறதா? நீங்கள் உங்கள் மீது மகாலட்சுமியின் அருள் நிலைத்திருக்க வேண்டும். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருக வேண்டும் என்று விரும்பினால் இந்த 1 ரூபாய் நாணயம் உங்களை ஒரே இரவில் பணக்காரராக்கும். ஆம், நீங்கள் கேட்பது சரிதான். இது ஒரே இரவில் உங்கள் வீட்டில் பணமழையை பொழிய வைக்கும். குருஜி Bageshwar Dham சர்க்கார் பண்டிட் தீரேந்திர கிருஷ்ண சாஸ்திரி அவர்கள் கூறுவது என்னவென்றால், பெண்கள் ரகசியமாக இந்த 1 ரூபாய் நாணயத்தை உப்பில் போட்டு வைத்தால் இரவு முழுவதும் பணமழை பொழியத் தொடங்கும். நீங்கள் நிதி நெருக்கடியால் பாதிக்கப்பட்டிருந்தால், மகாலட்சுமியின் அருளால் பணக்காரராக வேண்டும் என விரும்பினால், உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்க விரும்பினால், ராகு மற்றும் கேதுவின் குறைகளிலிருந்து உங்கள் வீட்டை காக்க விரும்பினால், இந்த உப்பால் செய்யப்பட்ட பரிகாரத்தை செய்யுங்கள். இந்த பரிகாரத்தை செய்ய நீங்கள் 1 ரூபாய் நாணயத்தை உப்பில் போட்டு எங்கே வைக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி உப்பு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரப் பொருளாக கருதப்படுகிறது. நமது குருஜி கூறுகிறார், வெறும் உப்பை மட்டும் கொண்டு உங்கள் வீட்டில் இருக்கும் வாஸ்து தோஷத்தை முழுமையாக நீக்க முடியும். மேலும் உப்பின் உதவியால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளையும் கண்ணுக்கு தெரியாத கிருமிகளையும் விரட்டலாம். ஆனால் இதை சரியாகச் செய்ய உப்பை சரியான இடத்தில் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இப்படி செய்வதால் உங்கள் வீட்டில் ராகு மற்றும் கேதுவின் அசுப விளைவுகள் ஒருபோதும் ஏற்படாது. குருஜி சொல்வது என்னவென்றால், ஒரு வீட்டில் பெண்கள் உப்பை எப்போதும் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வைத்தால் அந்த வீட்டில் எந்தவிதமான விபத்துகளும் நடக்காது. வீட்டில் உள்ள மின் சாதனங்கள் கூட சேதமடையாது. ஏனென்றால் இப்படிப்பட்டவர்களின் ராகு மற்றும் கேது இருவரும் வலிமையானவர்களாக இருப்பார்கள். அதனால் அசுப பலன்களை காட்ட மாட்டார்கள். எனவே உப்பை ஒருபோதும் பிளாஸ்டிக் அல்லது எஃகு பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. கண்ணாடி பாத்திரத்தில் உப்பை வைப்பது உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றலை ஈர்க்கும். இது தவிர உங்கள் வீட்டில் பணப்பற்றாக்குறை இருந்தால், உங்கள் வருமானத்தை நீங்கள் பணமாக்க முடியாவிட்டால், பணம் வந்தவுடன் செலவாகி சேமிப்பு இல்லாமல் இருந்தால், உங்கள் வீட்டில் வறுமை தாண்டவமாடினால், இந்த 1 ரூபாய் நாணயம் உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு தரும். அந்த 1 ரூபாய் நாணயத்தை உப்போடு எங்கு வைக்க வேண்டும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதைச் செய்வதால் உங்கள் வறுமை என்றென்றும் நீங்கும். உங்கள் வீட்டில் நேர்மறை ஆற்றல் பெருகி மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைவார். இதற்கு நீங்கள் ஒரு கண்ணாடி கிண்ணத்தில் சமையல் உப்பை எடுத்து அதில் 1 ரூபாய் நாணயத்தை வைத்து உங்கள் வீட்டின் சமையலறையின் வடகிழக்கு மூலையில் வைக்க வேண்டும்.
இந்த பரிகாரத்தை நீங்கள் எந்த நாளிலும் செய்யலாம். அந்த கிண்ணத்தில் இருக்கும் உப்பு ஈரமாக மாறும் வரை அதை அதே இடத்தில் வைத்திருக்க வேண்டும். உப்பு ஈரமானவுடன் அதை ஓடும் நீரில் கொட்டிவிட்டு கிண்ணத்தை சுத்தம் செய்து மீண்டும் உப்பால் நிரப்பி அதே இடத்தில் வைக்க வேண்டும். சனிக்கிழமை அன்று உப்பை மாற்றுவது மிகவும் நல்லது. ஒரு முக்கியமான விஷயம், வியாழக்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யவே கூடாது. மீறினால் அது எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும். இது தவிர வியாழக்கிழமை தவிர மற்ற நாட்களில் குறைந்தது 2 நாட்களாவது கடல் உப்பு கலந்த தண்ணீரால் வீட்டை துடைக்க வேண்டும். இவ்வாறு செய்வதால் மகாலட்சுமி தேவி உங்கள் மீது மகிழ்ச்சி அடைவார். உங்கள் வீட்டில் செல்வத்திற்கு ஒருபோதும் குறை இருக்காது. உங்கள் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்தியை உடனடியாக வெளியேற்ற உங்கள் குளியலறையில் உப்பு நிறைந்த ஒரு கண்ணாடி கிண்ணத்தை வைக்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், உப்பை ஒருபோதும் எஃகு அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வைக்கக்கூடாது. ஏனெனில் இது உங்களுக்கு துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். நண்பர்களே, உங்கள் சமையலறை அல்லது குளியலறையில் ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் எப்போதும் உப்பை வைத்திருந்தால் உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த உப்பு வைத்தியம் மட்டுமல்ல, மகாலட்சுமியின் அருளைப் பெற நீங்கள் மயில் இறகு வைத்தியத்தையும் செய்யலாம். மயில் இறகு பரிகாரங்கள். வாஸ்து சாஸ்திரத்தின்படி மயில் இறகுகளை எப்போதும் வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். இப்படி செய்வதால் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் அதிகரிக்கும். மேலும் வீட்டின் சூழல் இனிமையாகவும் எந்தவிதமான நிதி நெருக்கடியும் இல்லாமல் இருக்கும். கோவிலிலோ அல்லது வழிபாட்டுத் தலத்திலோ மயில் இறகுகளை வைத்திருந்தால் வீட்டில் செல்வம் பெருகும். மேலும் குடும்ப உறுப்பினர்களிடையே உறவுகள் வலுப்படும். உங்கள் வீட்டில் ஏதேனும் வாஸ்து குறைபாடு இருந்தால் அதை நீக்க விரும்பினால் பிரதான வாயிலில் விநாயகர் சிலை அல்லது படத்துடன் 3 மயில் இறகுகளை வையுங்கள். இது வாஸ்து குறைய நீக்கும். செல்வம் தரும் மகாலட்சுமியின் படம் அல்லது புல்லாங்குழலுடன் மயில் இறகுகளை வீட்டில் வைத்திருப்பதும் உங்களுக்கு நன்மை தரும். இது வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பை அதிகரிக்கும். பல சமயங்களில் கடினமாக உழைத்தாலும் மகாலட்சுமியின் ஆசி கிடைக்காது. பணம் வந்தாலும் அது தங்காது. இதுபோன்ற சூழ்நிலையில் உங்கள் கடை அல்லது வணிக இடத்தில் மயில் இறகுகளை வைத்தால் பணம் உங்கள் வீட்டில் தங்கத் தொடங்கும். மேலும் லாபம் அதிகரிக்கும். இது தவிர உங்கள் பாக்கெட், பர்ஸ் அல்லது டைரியில் மயில் இறகுகளை வைத்திருந்தால் உங்களுக்கு எந்த நிதி பிரச்சனையும் வராது. மேலும் வீட்டின் உள்ளே ஒரு பெட்டி அல்லது அலமாரியில் மயில் இறகுகளை வைத்தால் செல்வம் அதிகரிக்கும், சேமிப்பும் தொடங்கும். உங்கள் வழிபாட்டுத் தலத்தில் 5 மயில் இறகுகளை வைத்து தினமும் வழிபடுங்கள். 21 நாட்கள் இப்படி செய்த பிறகு அந்த மயில் இறகுகளை உங்கள் வீட்டில் பாதுகாப்பாக வையுங்கள். இது உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் உங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் எளிதாக நிறைவடையும். உப்பு பரிகாரங்கள் உப்பு மற்றும் மயில் இறகு ஆகியவற்றை கொண்டு செய்யப்படும் இந்த பரிகாரங்கள் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இந்த பரிகாரங்களை செய்வதால் மகாலட்சுமியின் ஆசி உங்களுக்கு கிடைக்கும்.
இதனால் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் பெருகும். செல்வத்திற்கு ஒருபோதும் குறை இருக்காது. எந்த நாளிலும் 1 ரூபாய் நாணயத்தை உப்பில் வைப்பதன் மூலம் செய்யப்படும் இந்த பரிகாரம் உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொளியை லைக் செய்து ஷேர் செய்யுங்கள்.